தங்கமான பிள்ளைய உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இந்த பிள்ளைய நீ என்னென்ன பாடு படுத்துற?
ஏய் என்னாச்சுடி வேணுமா? டேய்
யாருடா வேணி மந்திர?
ஏய் இங்க வர வேணுமா? ஏய்
அப்பனே முருகா, செந்தூர் வாழ் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே, அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
என்னாச்சுடி? ஏய் ஏய் என்னாச்சுடி? பத்தி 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 என்னாச்சுடி? ஏய் நீ ஒரு இடத்துல நின்றி. சாமி கும்பிடாம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க லூசே. இரு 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 இரு, விட்டுறாதடி. நில் நில்லு நில்லு ஒரு நிமிஷம். ஆடா ஏய் லூசே, ஏய் என்னடி பண்ற? ஏய் தட்டி விட்டுறாதடி. ஏய் என்னாச்சுடி? ஏய் இங்க வர வேணுமா? ஏய் இங்க ஏய் என்னாச்சு? சாமி வந்துருச்சா? இது தட்டி விட்டுறாத. அப்பா காலு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. யார்டா? யார்டா? சரி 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 சரி. ஏய் என்னாச்சு? இரு இரு. ஏய் என்னாச்சுடி வேணுமா? டேய்
யாருடா வேணி மந்திர?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
நான் யாருன்னு தெரியுமா?
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
ஏய் நீ யாரு?
மாரியாத்தா வந்திருக்கேன்டா.
மரியத்தா? நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க மரியத்தா?
என்ன பார்த்தா எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேக்குற?
எதுக்கு இங்க வந்திருக்கீங்க மாரியத்தா?
நீ எப்படி இருக்க, எப்படி குடும்பத்தை நடத்துற எல்லாம் பார்த்துட்டு தான்டா இருக்கேன்.
சரி மாரியத்தா.
தங்கமான பிள்ளைய உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இந்த பிள்ளைய நீ என்னென்ன பாடு படுத்துற.
வெக்கமா இல்ல?
இங்க வாடா, இங்க வா, மாரியாத்தா கூப்பிடுறேன் வா. வேலைக்கு உருப்படியா போறியா?
போறேன் மாரியத்தா,
உம் அந்த பிள்ளைய ஒழுங்கா பாத்துக்கிறியா?
பாத்துட்டேன் மாரியத்தா. மாரியத்தா கழுத்து உடம்பு
உன் கோயிலுக்கு உன்னை வர சொன்னேனே, ஏன் வரல?
மாரியத்தா வந்துட்டு தான் மாரியத்தா இருக்கேன்.
எப்படா வந்த நீ? இந்த வார வாரேன், அடுத்த வாரம் வாரேன், எனக்கு இதை நடத்தி கொடு அதை நடத்தி கொடுன்னு ஆத்தாக்கே ஆப்பு வைக்கிறடா நீ.
வந்துட்டு தான் இருக்கேன். ஆ போய்க்கிறேனா மாரியத்தா?
உம்
வந்துடுறேன் மாரியத்தா.
சொன்னேன் ஆத்தாக்கு போய் பேசினா பிடிக்காதுடா. உம் போன வாரம் வாரேன்ட, அடுத்த வாரம் வாரேன்ட, ஏன் ஆத்தா போட்டு வரல?
அம்மா வந்து மாரியத்தா,
எப்படி என்னைய நீ மறந்த?
இப்ப வந்த மாரியத்தா.
எனக்கு கோவம் தாங்களே, நான் என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி மாரியத்தா, நான் வந்துடுறேன் மாரியத்தா. சரி மாரியத்தா,
எனக்கு சந்தோஷப்படுத்துற நீ, எனக்கு கோயில் கட்டே.
சந்தோஷப்படுத்துறேன் மாரியத்தா. கோயில் கட்டுவான் மாரியத்தா.
ஆமா, உன் பொண்டாட்டிக்கு பத்து பவுன்ல சங்கிலி எடுத்து குடுறா.
நானே வீடு அத்தா தங்கம் விலைலாம் தெரியாம நீ பேசுற அத்தா.
தங்கமான பொண்ணே உனக்கு கொடுத்துருக்கேன், நீ அவளுக்கு தங்கம் வாங்கி கொடுக்க மாட்டியா?
விபூதி போட்டா சாமி போயிருவாங்க. என்ன மாரியத்தா?
விபூதி போடாதடா, நான் நிறைய பேசுறா, விபூதி போடாதடா, விபூதி போடாதடா.
மாரியத்தா நீ ரொம்ப அடிக்கிற மாரியத்தா நீ.
இந்தடா, உனக்கு நான் இப்போ வந்து வரம் கொடுக்க போறேன். உனக்கு வேணுங்கிற வரத்தை நீ கேளுடா.
சொல்லுங்க மேடம்.
அது என்ன வரன்னு கேளுடா.
ஆ கொடுங்க. ம் சொல்லுங்க அத்தா, சொல்லுங்க சொல்லுங்க
கொடுக்க போற வரம் உனக்குடா, நீ தான் கேட்கணும். கேளுடா, என்ன வர வேணும்? அத்தாவை லேட் பண்ண, அத்தா உனக்கு ஆப்பு வச்சிருவேன். கேளுடா, என்ன வர வேணும்? அத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. நீ கேக்குற வரத்தை நான் கொடுப்பேன்.
அத்தா.
நான் வர வேணும் கேளு.
என் பொண்டாட்டி மட்டும் என்னை ரொம்ப அடிக்கிறா அத்தா.
அதுக்கு நான் என்ன செய்ய? உன் தலையெழுத்து வேற
என்ன பண்ற? அது மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிற சொல்லத்தா.
அவன் குறைக்க முடியாதா? அவன் நல்ல பிள்ளைடா. வேற காரம் கேளு. வேற என்ன வேணும் அத்தா கிட்ட கேளு. சான்ஸ விட்டுறாத.
அத்தா இருங்க அத்தா, நான் கேட்டுக்கிறேன். தலையாட்டுறது அப்புறமா நாட்டிக்கலாம் அத்தா. அத்தா இருங்க அத்தா, இருங்க அத்தா.
கேளுடா கேளு, வரத்தை கேளு.
தலைய
ஆத்தாவே இருக்குலிங்கிறியா? ஆத்தா யாருக்கும் வெயிட் பண்ண மாட்டாளா? நீதான் எனக்கு வெயிட் பண்ணணும். கேளு கேளுடா, என்ன கட்டணும்?
வீடு கட்டணும் அத்தா.
அதுக்கு நான் என்னடா பண்ணணும்?
அதுக்கு எதுவும் பரிகாரம் இருக்கா இருந்தா சொல்லுங்க
பரிகாரமா?
அத்தா. நீங்க அப்படியே ஆ ஆ சரி அத்தா.
டெய்லியும் வெள்ளி வெள்ளிக்கிழமை நீ மனசுல நினைச்சிட்டு என் கோயிலுக்கு நீ வந்து விளக்கு எடுத்து வச்சேன்னா உன் வீடு கட்டுற கனவை நான் நிறைவேற்றுறேன்.
ஆ சரி அத்தா. சரி அத்தா. ஆ சரி அத்தா. ஆ சரி அத்தா.
நல்லா இருடா.
ம் சரி அத்தா.
அந்த பிள்ளைய மட்டும் நல்லா பார்த்துக்கோ.
சரி அத்தா. அவதான் அத்தா தங்கம் வேணாம்.
பத்து பவுன் சங்கிலியை மறந்துடுறேன் சரியா? அதை பத்தி ஏன்டா கிட்ட சொல்லுவேன்? ஆத்தா கிட்ட தங்கம் வாங்கி நான் பேச வந்துடுவேன்.
சரி அத்தா.
நான் சொன்னா நீ செய்யணும்.
ஆ செஞ்சிடலாம் அத்தா.
அடுத்த மாசம் இதே நான் வருவேன்.
ஐயோ
நீ அவ கழுத்துல சங்கிலியோட இருக்கணும்.
அத்தா.
புரியுதா?
ஆத்தா புரியுது அத்தா, புரியுது. ஏய் வெடிமா, என்னடி ஆச்சு? வெடிமா
ஆத்தாவை வேணிமா வாடி போடுங்கறியா? என்னை காலைல விழுகுடா, காலைல விழுகு, விழுகுடா.
கால் ஒழுகவா?
அம்மா ஆத்தா காலைல விழுகல, ஆத்தா உனக்கு ஆப்பு வச்சுக்கிறேன்.
வா அங்கிட்ட. ஆப்போசிட் என்னடி ஆத்தாவ?
விழுடா காலைல, காலைல விழுடா. உனக்கு வந்து மாரியாத்தா பேர வேணி கோணிங்கிற எனக்கு தெரியாது. இப்ப எவ்வளவு நேரம்டா யோசிப்ப?
ஏய்
விழுகுடா ஆத்தா காலைல விழுகு.
ஆத்துல
நீ பரவாயில்ல, காலைல விழுகு, காலைல விழுகு. போதும்டா, நல்லா இருப்பா. மனசுக்கு நல்லா இருக்க
இருக்கு.
நல்லா இருப்படா, உன் மனசுக்கு நீ நல்லா இருப்ப.
சரி அத்தா.
இப்போ ஓடுறா விபூதிய. வலிக்குதுடா. கை காலெல்லாம்.